ஃபர்ஸ்ட் கோவிட் அப்போ தான் அப்பாவுக்கு ஜாண்டிஸ் வந்துச்சு.
ம்.
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு பெருசாக தெரியல. நார்மலாக கிராஜுவலாக அப்பா ஆக்சுவலி அப்போ வந்து வெயிட் ரெடியூஸில் இருந்திருந்தார்.
ம். ம். ம்.
ஸோ வேற ஒரு மூவிக்காக வெயிட் ரெடியூஸ் பண்ணோம்.
வேற படத்துக்காக. ஓகே.
அதுக்கு முன்னாடி அம்மா வந்து வெயிட் ரிடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம். ம். ஆமா.
ஸோ என்ன ஆயிடுச்சு, நாள் கணக்கு அந்த அந்த ப்ராப்ளம் அப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஹஸ்பண்ட் ஆனதுக்கப்புறம் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே வந்து ஏதோ இருக்கு போல அப்படின்னா.
ம்.
அப்பெல்லாம் இல்லை, அம்மா ஸ்டார்டிங் அம்மா வந்து ஓவர் வெயிட்ல இருந்தனால முன்னாடி அம்மா வந்து ஒரு 4 இயர்ஸ் ஆஃப் ப்ராசஸ் அம்மாவுக்கு வந்து வெயிட் ரிடக்ஷன்றது.
அம்மா ஏற்கனவே தெரியும் அந்த இது. ம்.
டேடி வந்து கிராஜுவலாக ரீச் ஆயிருந்தா எங்களுக்கு தெரியல. ஸோ அட் ஒன் ஸ்டாப் வந்து 99ல இருந்தவர் அப்படியே கட் பண்ணால் 85 வந்துட்டார்.
ம்.
99 அப்படியே ஒரு 12 அரௌண்ட் ஒரு 20 டேஸ் இருக்கும்.
ஒரு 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 1 வீக்ல இருக்குமா அது? எப்படி?
20 to 30 டேஸ்க்குள்ளே சட சட சடன்னு வெயிட் குறைஞ்சிட்டாரு.
okay.
ஆள் டல்லாக ஆரம்பிச்சாரு. எங்களுக்கு என்னன்னே புரியல.
ம்.
அண்ட் வந்து அந்த ஜாண்டிஸ்க்கான அந்த எல்லோயிஷ் எல்லாமே எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் செக் பண்ணால் ஜாண்டிஸ் ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுனால, அண்ட் வந்து ட்ரிங்க்கும் இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டம்.
ம். ம்.
இதுக்கப்புறம் கவுண்டிங் டேஸ் அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் அவர் கொண்டு போனாங்க.
அப்பா! ம்.